சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு கடந்த ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து அன்று தேரையர் பெருமானால் மதுரை சிவபுராண கூட்டு பிரார்த்தனையில் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
வாங்க, நம்ம உயிர் சக்திய அதிகமாக்க ஒரு சூப்பரான மூணு ஸ்டெப் பயிற்சிய பத்தி பார்க்கலாம். இத நமக்கு சொன்னவர் தேரையர் சித்தர். இது ரொம்பவும் ரகசியமான ஒரு பயிற்சி முறையாம். முதல் படி மனச தட்டி எழுப்புறது. இது ஒரு மந்திரத்தோட சேர்ந்த ஒரு கை அசைவுல ஆரம்பிக்குது.
காயத்ரி மந்திரம் சொல்லும்போது உங்க விரல்களை இப்படி நல்லா இறுக்கி அப்புறம் விரிக்கணும். இத தொடர்ந்து செய்யணும்.
சித்தரை சொல்றது கேளுங்க. இப்படி விரல்களை நீட்டி மடக்கினாலே ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்றாரு. இதோட முக்கியமான பலன் மூளை தூண்டுதல் தான். உள்ளங்கைக்கும் மூளைக்கும் நேரடி தொடர்பு இருக்காம். அடுத்தது ரெண்டாவது படி, உடலை குணப்படுத்துறது. மந்திரம் சொல்லிக்கிட்டே செய்ய வேண்டிய பயிற்சி இது. மந்திரம் சொல்லும்போது குதிகால்களை தூக்கி உங்க முழு உடம்போட வெயிட்டையும் கால் விரல்கள்ல பேலன்ஸ் பண்ணணும். சித்தர் என்ன சொல்றாருன்னா, கட்ட விரல்ல நின்னாலே நோய் தீர்ந்துடும்னு சொல்றாரு. பாத்தீங்களா? அப்போ இதோட பலன் என்ன? நோய்களை குணப்படுத்துறது. ரொம்ப சிம்பிள். கடைசி ஸ்டெப் நம்மளோட ஆற்றலை வெளிப்படுத்துறது. மந்திரம் சொல்லி முடிச்சதும் இந்த செய்யணும். மந்திரம் முடிஞ்சதும் ரெண்டு கையவும் தலைக்கு மேல தூக்கி ஒரே ஒரு தடவை பலமா தட்டணும். அந்த சத்தம் எப்படி இருக்கணும்னு கூட சொல்லியிருக்காங்க. படார் அப்படின்னு ஒரே தட்டு தான். சித்தர் வாக்குல பாருங்க, மந்திரம் சொன்னதுக்கு அப்புறம் பலமா கைய தூக்கி தட்ட சொல்றாரு. இந்த கடைசி கைத்தட்டல் உங்க உள்ளுறுப்புகளையும் மனசையும் பலப்படுத்துமா. ஒரு விஷயம் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மூணும் தனித்தனி பயிற்சி இல்ல, எல்லாம் சேர்ந்த ஒரே பயிற்சி. இந்த டேபிள்ல பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப், அதுக்கான நேரம், அதோட பலன் எல்லாமே தெளிவா இருக்கு. அப்போ இது மனசையும் உடம்பையும் இணைக்கிற ஒரு சித்தர் காலத்து பயிற்சி, ஆனா நமக்காக சொல்லப்பட்டது.
இவ்வாறாக தேரையர் பெருமான் கூறியபடி காயத்ரி மந்திரத்தை உரைத்துக் கொண்டு நின்ற நிலையில் பாத முன்விரல்களை உயர்த்தி கைகள் இரண்டையும் மேலே உயர்த்தி கைகளை சுருக்கி விரித்து பின்பு மந்திரம் முடியும் பொழுது படாரென்று கையை அடித்து இறக்கும் பொழுது மந்திரமும் உடற்பயிற்சியும் இணைந்து உடல் நலம் மற்றும் மனநலத்தை மேம்படுத்துகிறது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.